Hi, welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜயானந்த். அடுத்த வெற்றி சிவகார்த்திகேயனுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு நூறு கோடி கிளப்பை நோக்கி போயிட்டு இருக்காரு. அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஷோல. வாங்க. ஸோ பொங்கல் அப்படின்னாலே ம- ஒரு சிறப்பான படங்கள் வந்து அஹ், ரசிகர்களை குஷிப்படுத்தும். அப்படி இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு அஞ்சு படம் வந்தது. சிவகார்த்திகேயன் நடித்த அயலான், தனுஷ் நடித்த கேப்டன் மில்லர், விஜய் சேதுபதி நடித்த மேரி கிறிஸ்மஸ், அருண் விஜய் நடித்த மிஷன் சாப்டர் ஒன்று, அப்புறம் வந்து தெலுங்கு நடிகர் அஹ், தேஜா நடித்த வந்து ஹனுமான் ஆகிய படங்கள் வந்தது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அஹ், விஜய் சேதுபதி நடித்த அந்த மேரி கிறிஸ்மஸ் வந்து தமிழ் அண்டு ஹிந்தி ரெண்டு லாங்குவேஜில் வந்தது. ரெண்டுலையுமே பெருசாக இந்த படம் பேசப்படலை, ரசிகர்கள்ட்ட எடுபடவே இல்லை அந்த படம். அடுத்து வந்து அருண் விஜய் நடித்த அந்த மிஷன் சாப்டர் ஒன்று, உண்மையில படம் வந்து நல்லா இருந்தது. ஒரு நல்ல மவுத் டாக் இருந்தாலும் அதற்கு வந்து இந்த ரெண்டு பெரிய படங்களுக்கு கொடுக்கப்பட்ட அளவு தியேட்டர் கிடைக்காதனால அந்த படத்துக்கும் சரியான ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வர முடியாத ஒரு சுச்சுவேஷனால கலெக்ஷன் கம்மியாக இருக்கு. ஆஹ் அதே போல் இந்த மில்லர், கேப்டன் மில்லர் வந்து முதல் நாள் பார்த்தா பயங்கரமாக இருந்தது. அந்த முதல் நாளே கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபா கலெக்ட் பண்ணி கொடுத்தது. ஆனால் படம் பார்த்ததுக்கு அப்புறம் அதில் இருக்கிற அந்த சண்டை காட்சிகள், வன்முறை, அப்புறம் சொன்ன விஷயம் அப்படிங்கிற பல அஹ், படங்கள்ல அந்த படத்தினுடைய அஹ், விஷயம் வெளியில தெரியல, எடுபடலை. அதனால வந்து அதுக்கு அடுத்த நாள்லேருந்து கலெக்ஷன் குறைஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு எதிர்பார்த்த மாதிரியே அயலான் படத்துக்கான இந்த ரெஸ்பான்ஸ் கூடிக்கிட்டே போச்சு. ஏற்கனவே நிறைய தேட்டரில் தான் அயலான் ரிலீஸ் ஆயிருந்தது. அதையும் தாண்டி huge number of tickets sold out ஆயிருக்கு இந்த நாலு நாளுக்கு. அதனால கிட்டத்தட்ட நேற்று வரைக்குமே முப்பது கோடியை கிராஸ் பண்ணி இருந்தது அயலான் படம். இன்னைக்கு நாற்பது கோடியை கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ அடுத்த ஒரு நாள் லீவ் இருக்குன்னு காணும் பொங்கல் அப்படிங்கிறதுனால இன்னமும் கலெக்ஷன் கூட தான் போகும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த அஞ்சு நாள் ஐம்பது கோடிக்கு மேலே வசூலாயிடும். ஆஹ் அடுத்த ஒரு பத்து நாளுக்குள்ள நூறு கோடி வசூலாகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏற்கனவே வந்து தனுஷ் படங்கள் வந்து அஹ், நூறு கோடி கிளப்ல ஜாயின் பண்ண ஒரு மூணு படங்கள் இருக்கு. ஆஹ் முதல்ல பார்த்தீங்கன்னாக்க தனுஷ் நடிப்பில் வெளிவந்த மிகப்பெரிய வெற்றி பெற்ற அஹ், டான் படம் நூறு கோடி ரூபாய் கிளப்ல ஜாயின் பண்ணுச்சு. அப்புறம் டாக்டர் படம் நூறு கோடி வசூல் பண்ணி கொடுத்தது. லா லேட்டஸ்டாக வந்த மாவீரன் படமும் நூறு கோடி ரூபாய் கிளப்ல ஜாயின் பண்ணுச்சு. இப்போ நாலாவது அந்த நூறு கோடி கிளப்ல ஜாயின் பண்ற அளவுக்கு இந்த அயலான் படம் போயிட்டு இருக்கு. ஆஹ் தமிழ்நாடு தேட்டரிக்கல் ரைட்ஸே வந்து நாற்பது கோடிக்கு வித்திருந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை வந்து நாலு நாள்லேயே வசூல் பண்ணிடுச்சு. அதனால மிச்சம் இருக்க எல்லாமே வந்து மிகப்பெரிய லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்க போகுது. அநேகமா நாளைக்கு இந்த படத்தினுடைய சக்சஸ் மீட் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அந்த அளவுக்கு சிவகார்த்திகேயன் படம் அடிச்சு தூள் கிளப்பிட்டு பொங்கல் ரேஸ்ல முன்னாடி வந்துருச்சு. ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஹனுமான். ஸோ எந்த விதமான ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம தெலுங்குல வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்ச அந்த தேஜா நடித்த படம் தான் இந்த ஹனுமான். ஸோ இந்த படத்தோட கதை எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்து இளைஞர் அவருக்குள்ள வந்து ஒரு ஹனுமானோட சக்தி உள்ள புந்தா எப்படிலாம் ஆட்டி வைக்கும், என்ன மாதிரி ஆவார் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய கதையா இருக்கு. படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஹனுமானை பற்றின விஷயம், கடைசியில் வந்து ஹனுமான் சாலிசா போய் தான் முடிக்கிறாங்க படத்தை. படம் பார்த்து முடிச்ச உடனே நல்லா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்ற அளவுக்கு அந்த படத்தினுடைய ஒரு வைப்ஸ் கிரியேட் ஆயிருக்கு. பேன் இண்டியா லெவலில் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. உண்மையிலே திரையிடப்பட்ட எல்லா இடங்களையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. தெலுங்குலலாம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதாவது டாப் ஸ்டார் மகேஷ் பாபு, நாக சைதன்யா நடித்த படங்கள்லாம் சேர்ந்து ரிலீஸ் ஆச்சு. அது எல்லாத்தையும் அடித்து தூள் கிளப்பிட்டு ஹனுமான் படம் தான் நம்பர் ஒன் இடத்துல நிற்குது. அதே போல் ஹிந்தியில நார்த்லாலாம் அந்த படத்தை கொண்டாடுறாங்க. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வேற அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஹனுமான்ற ஒரு படம் வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அது மிக இல்லை. ஸோ அந்த படமும் நல்லா போயிட்டு இருக்கு. அதனால இந்த பொங்கல் வந்து உண்மையிலே சிவகார்த்திகேயனுக்கு ஒரு சூப்பர் பொங்கல், ஒரு அயலான் பொங்கல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. தன்னுடைய குருவே தூக்கி சாப்பிட்டார். ஏன்னா தனுஷ் தான் வந்து மூணு படத்து மூலியமா சிவகார்த்திகேயன் உள்ள கூட்டிட்டு வந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் இன்னைக்கு வசூல் ரீதியாகவும் சக்சஸ் ரீதியாகவும் தனுஷை ஓவர்டேக் பண்ணி போயிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிவா பண்ணி முடிச்சிருக்காரு அந்த படத்துல. ஸோ சிவகார்த்திகேயனுக்கு பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கு அடுத்தடுத்த படங்கள்ல. அதுல வந்து ஒரு வெற்றியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இதுல பதிச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து இந்த படத்தை தொடர்ந்து வந்து கமலஹாசன் தயாரிப்புல, ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் தயாரிப்புல, ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிச்சு முடிச்சிட்டாரு. அதனை தொடர்ந்து வந்து ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன்ல அடுத்த படத்தில் நடிக்க போறார் அடுத்த மாசத்துல இருந்து. ஸோ அடுத்தடுத்த பெரிய படங்கள் சிவகார்த்திகேயன் காத்துட்டு இருக்கு. ஸோ எஸ்கே ப்ரொடக்ஷனும் ஒரு சூப்பர் படங்களை தயாரிச்சிட்டு இருக்கு. அடுத்த எஸ்கே ப்ரொடக்ஷன்லேருந்து கூழாங்கல் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகும் போது அதில் சூரி நடிச்சிருக்காரு. ஏற்கனவே இப்போ விடுதலை படத்தின் மூலியமா சூரிக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் கிரியேட் ஆயிருக்கு. அந்த நேரத்தில் இப்போ கூழாங்கல் படமும் வந்தால் உண்மையிலேயே பிஸ்னஸ் ரீதியாகவும் நல்லா இருக்கும். பல விருதுகளும் அவர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த படத்தின் மூலியமா. இனிமே சிவகார்த்திகேயனுக்கு ஏறுமுகம்தான். என்னதான் வந்து நெகட்டிவா பல விஷயங்கள் சோசியல் மீடியால சிவகார்த்திகேயன் பத்தி பரப்பப்பட்டாலும் அதையெல்லாம் தவிர்த்துட்டு இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு. ஸோ குழந்தைகள் குடும்பத்தோடு போய் பார்க்குற அளவுக்கு அந்த படம் இருக்கு. அயலான் குடும்பங்கள் கொண்டாடுற படமா அயலான் இருக்கு. நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.